வணக்கம். இரு பெரியவர்களுக்கும் வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
திருமதி சோதிலிங்கம். ஓ, எனக்கு டாக்டரிடம் ஒரு கேள்வி.
ம்
சொல்லுங்களம்மா.
இந்த பரதநாட்டிய விழா, ஆண்டு விழா அல்லது அரங்கேற்றம், இந்த இரண்டும் நடக்கும் பொழுது இந்த கும்பம் முன்னுக்கு வாசலால வரும் பொழுது அதுல வைக்கிற கும்பம் ஒன்று, ஸ்டேஜில் வைக்கிற நடராஜரோட வைக்கிற கும்பம் ஒன்று, இந்த இரண்டும் வேணுமா?
ஓம்,
அடுத்தது அதுல பூசைக்கு ஐயர் கட்டாயம் வேண்டுமா அல்லது ஆசிரியர் அல்லது ஒரு பெற்றாரிலே ஒருவர் அந்த பூ போட்டு விளக்கு காட்டி அதை முடிக்கலாமா? இந்த விளக்கத்தை எனக்கு தாருங்கோ. நன்றி.
நல்ல ஒரு கேள்வி.
நன்றி நன்றி, வணக்கம்.
பரதநாட்டிய அரங்கேற்றத்திலே, அரங்கேற்ற எந்த விழாவிலேயும்
நன்றி.
ம் ம்
இறைவனுடைய பிரசன்னம் வேண்டும். பொதுவாக விழாவிலே ரெண்டு விஷயம் இருக்கின்றது. ஒன்று நிறைகுடம் வைப்பது, மற்றது வாசல்ல நிறைகுடம் வைக்கிற பொழுது நிறைகுடத்து பக்கத்திலேயே ஒரு குத்து விளக்கு வைப்பார்கள்.
ம் ஆமாம்.
அது வாசல்ல இருக்கும்.
ம்
அது நிச்சயமாக இருக்க வேண்டும்.
ரைட்.
அது நீங்கள் மங்கள வைபவங்கள் எல்லாவற்றிலேயும் இருக்கும்.
ஆ ம்
ஆனால் அமங்கல வைபவத்திலே வாசலிலே குத்து விளக்கு வைப்பது கிடையாது.
கிடையாது.
மற்றது ஆனால் இறந்தவருடைய தலைமாட்டிலே ஒரு குத்து விளக்கு இருக்கும்.
குத்து விளக்கு எரியும்
அல்லது அவருடைய முடிந்தவர் கண்டா அவருடைய படம் வைத்து, முந்தி என்றால் படம் இல்லை, அவருடைய புடவையோ என்னையோ ஒரு பலகையில வச்சு போட்டு அதுக்கு பக்கத்தில் விளக்கு வைக்கிறது ஒன்று இருக்கிறது.
வைத்து.
அந்த மரபு உண்டு. அப்போ விளக்கு முக்கியம். மற்றது உள்ளே விளக்கு வைப்பதென்பது முக்கியம் என்னென்று கேட்டால், நீங்கள் நூல் படிக்கின்ற பொழுதோ அல்லது ஒரு கேரியம் பண்ணுகின்ற பொழுதோ அந்த இடத்திலே விளக்கு இருக்க வேண்டும்.
ம்
முன்னுக்கு வாசல்ல இருக்கிற விளக்கு கும்பத்துக்கு, அது சொன்னால் இறைவனுடைய வரவேற்று அவர் அதை பிளஸ் பண்ணி அதை சாங்டிஃபை பண்ணுறார்.
கும்பத்துக்கு. ஆ
உள்ளே இருக்கிற விளக்கு உங்களுடைய நிகழ்வுக்கு சாட்சியாக.
ம்
ஏனென்றால் நீங்கள் எந்த நிகழ்வு அரங்கேற்றம் செய்தாலும், பொதுவாக அரங்கேற்றம் என்றால் சபையை மகிழ்விப்பதற்காக என்று தான் சொல்லுவோம்.
ம்
ஆனால் உண்மையாக அது இறைவனுக்கு அர்ப்பணமாக செய்யப்படுவது, சிவார்ப்பணமாக செய்யப்படுவது.
ஆமாம் ஆமாம். ம்
இறைவனுக்கு செய்யப்படுகின்ற காரியங்கள் எல்லாவற்றுக்கும் அக்கினி சாட்சி.
ம்
முன்னடே சொல்லியிருக்கின்றேன், உலக காரியங்கள் நீங்கள் ரோட்டில் நடக்கிறது, கார் ஓடுறது, மற்றது வேலி அடைக்கிறது, அந்த விஷயங்கள் எல்லாவற்றுக்கும் சூரியன் சாட்சி பகலிலே.
ம்
இரவிலே நடக்கின்ற காட்சிகளுக்கெல்லாம் சந்திரன் சாட்சி.
ம்
சூரியனுடைய நாமங்களிலே ஒன்று ஓம் ஸ்ரீ லோக சாட்சினே நமக.
ம்
சிலப்பதிகாரத்திலே கண்ணகியினுடைய கணவன் கோவலன் வெட்டுண்ட பொழுது கண்ணகி சூரியனைத்தான் பார்த்து கேட்கின்றாள், என் கணவன் கள்வனா என்று.
சூரியனை தான் கேட்குறாள். ம்
சூரியன் தான் சொல்லுகிறான் உன் கணவன் கள்வன் அல்லன் என்று.
இல்லைண்டு.
ஏண்டா இறைவனுக்கு மூன்று கண்கள், வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், நெற்றிக்கண் அக்னி.
ம் ஆமாம். ம்
என்றா இந்த சூரியன் மட்டுமல்ல, உலகெங்கிலும் இருக்கிற கோடானு கோடி சூரியன்களுக்கும் அவன்தான், அந்த சூரியன் தான் ஒளி கொடுப்பவன்.
ம்
உலகெங்கும் இருக்கிற கிரகங்களெங்கும் இருக்கிற கோடானு கோடி சந்திரன்களுக்கும் அவன் கண் தான் ஒளி.
உலகெங்கும் இருக்கிற அக்னிக்கும் அவனுடைய நெற்றிக்கண் தான் ஒளி. அதுதான் கருத்து. இந்த சூரிய சந்திரன் என்று மட்டும் எடுத்துக்கொள்ளப்படாது.
ம். மட்டுமல்ல.
இதுதான் இறைவனுக்கு ஒரு பெயர் சிவசூரியன்.
ம்.
தேயமார் ஒளிகளெல்லாம் சிவன் ஒரு தேசதன்னார் என்று சிவஞான சித்தியார் சொல்லும்.
ம். ம்.
உலகமெங்கும் இருக்கின்ற ஒளிகளெல்லாம் வந்து அவனுடைய உருவிலிருந்து வந்த ஒளிதான் என்று. அந்த சிவசூரியனுக்கூடாகத்தான் இந்த ஒளி வருகிறது. ஆகவே உலக காரியங்கள் உலக காரியங்களுக்கு சூரிய சந்திர சாட்சி மாறி இறகாரியங்களுக்கு அக்கினி சாட்சி. அதான் தாலி கட்டைக்கு அக்கினி சாட்சி.
ம்.
தாலி கொடியில பின்னுக்கு கூட விளக்கு பிடிச்சு கொண்டிருப்பினம் சில மரபுகளில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமாம். சில பேர். ம்.
அதே மாதிரி நிகழ்விலே மேடையிலே ஒரு நிகழ்வு அரங்கேற்றமோ கவிதையோ அல்லது வேறொன்று நடந்தால் மங்கள விளக்கேற்றி தொடங்குவது மரபு. சில பேர் விளக்கேற்றி போட்டு அணைச்சி விடுவார்கள், சிலர் மெழுகுதிரி ஏற்றி விடுவார்கள்.
ம். ம்.
அதில் அவரவருடைய சம்பிரதாயம். ஆனால் உண்மையிலே திரி வைத்து நெய்யோ எண்ணெயோ விட்டு விளக்கு வந்து ஒரு முகமாக விளக்கேற்றினால் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கியதாக அந்த திரி இருக்க வேண்டும்.
எழு ம்.
இல்லாவிட்டால் எல்லா முகமாகவும் விளக்கு ஏற்றி வைத்திருக்க வேண்டும்.
வைக்கலாம்.
நிகழ்ச்சி நடைபெறுகிற பொழுது கோயிலில் புராணம் படித்தான்னா தேவாரம் படித்தான்னா பகல்லையா இரவிலையா அக்னி வைக்கிறது.
ம்.
இந்த மெர்க்குரி லைட், இந்த பவர்ஃபுல்லான எலக்ட்ரிசிட்டி வந்த பிறகும் கேட்கலாம் தானே என்னத்துக்கு விளக்கு வைக்க வேணுமென்று என்றால் அது வெளிச்சத்துக்காக அல்ல, அது இருளை ஓட்டுகின்ற ஞானத்தை, ஆணவ இருளை ஓட்டி அகறியாமை என்ற இருளை ஓட்டி ஞானத்தை தருகின்ற என்ற விளக்கத்துக்காக அல்ல, இறைவன் அக்கினியினூடாக சாட்சியாக பார்க்கின்றான் அந்த நிகழ்வை.
இருந்தாலும் ம். ஆமாம். அல்ல. ம்.
ஆகவே உள்ளே விளக்கு இருக்க வேண்டும். மேடையில் மேடையில் இல்லை மேடைக்கு முன்னால் விளக்கு இருக்க வேண்டும்.
ம்.
அது ரெண்டாவது. அது எல்லா நிகழ்வுக்கும் பொருந்தும். பரதநாட்டியத்துக்கு மட்டும் மேடையிலே நடராஜர் உருவம் வைத்து வணங்குகின்ற மரபு ஒன்று உண்டு.
வைத்து. ம்.
நடராஜ உருவம் வைத்து வணங்கணும்.
ம்.
அப்போ இது வந்து நடராஜ உருவம் நிச்சயமாக கட்டாயமாக இருக்க வேண்டும் என்ற மரபு இல்லை.
ஆ.
ஆடுபவரும் அதை படிப்பிப்பவரும் அது இறைவனுக்குத்தான் என்றால் அங்கே இறைவனுடைய சன்னதி உண்டு.
ம்.
அல்ல இன்றைக்கு அந்த மரபு வந்துட்டுது. மேடையிலே நடராஜர் வைத்து வழிபடுகின்ற மரபு வந்துவிட்டது. அப்படி இருக்கின்ற பொழுது அதிலே தவறு கிடையாது.
ஓ.
அப்போ நடராஜர் வச்சா நடராஜருக்கு விளக்கு வைக்க வேணும்.
ம்.
நடராஜருக்கு விளக்கு வைத்தால் அங்கே கட்டாயம் கும்பம் இருக்க வேண்டுமா இல்லையா என்பது இல்லை.
ம்.
முன்னுக்கு கும்பம் இருந்தாலும் சரி, இங்கே நிறகுடம் இருக்க வேண்டும் என்றது அவசியம் இல்லை.
சரி. ம்.
ஆனால் வைத்தால் தவறென்றும் அல்ல.
இல்ல.
இங்கே மேடையில் வைத்த நடராஜருக்கு வந்து கோயிலில் இருக்கிற ஒரு சிவாச்சாரியார் வந்து தான் பூஜை பண்ண வேண்டும் என்ற விதி கிடையாது.
ம்.
அது வந்து அந்த குருவாகவே பூஜை பண்ணலாம் அல்லது பெரியவர் ஒருவர் பூஜை பண்ணலாம்.
ஓ.
ஆனால் இன்றைக்கு என்னென்று கேட்டால் பூஜை பண்ண தெரியாது.
அதாங்க.
வீட்டிலே ஒழுங்காக பூஜை பண்ணுற ஒருத்தர் தான் நான் நாலு பேருக்கு முன்னால் மேடையில் பூஜை பண்ணுவார்.
ம். ஓ.
வீட்டிலேயே பூஜை பண்ணி அறியாதவர், ஒரு பூவெடுத்து வைக்காதவர், இதன்றவரை அவரை பூஜை பண்ண கூப்பிடவும் கூடாது.
ம்.
அவர் பூஜை பண்ணவும் மாட்டார், பண்ணினாலும் தப்பாத்தான் பண்ணுவார்.
ம். ம்.
அதனால சரியாக வீட்டில் நீங்கள் பூஜை பண்ணி கொண்டு வந்தால் பயப்படாமல் அவ்வளவு பேர் இருந்தாலும் நீங்கள் அந்த சுவாமிக்கு ஒரு பூவை போட்டு ஒரு தூபத்தை காட்டி ஒரு தீபத்தை காட்டி ஒரு நைவேத்தியத்தை வைத்து அந்த பூஜையை வடிவாக செய்யலாம்.
காட்டி.
அதில் எந்த தப்பும் இல்லை, அது முறையானது. ஆனால் உங்களுக்கு அந்த பழக்கம் இல்லாவிட்டால் அல்லது இப்படிப்பட்ட நித்திய பூஜை செய்கின்ற அவர்களை பற்றிய ஆட்கள் கிடைக்காவிட்டால் சிவாச்சாரியரை கூப்பிடுவது சிறந்த வழி.
ம்.
அவர்களுக்கு அதிலே உரித்தும் உண்டு. ஏன்னா அவர்களுக்கு அது காமிக கிரியைகள் என்று சொல்லுவார்கள்.
ஆமாம்.
இந்த கிரியைகளில் கலந்து அதன் மூலமாக பயன்பெறுவதும் அவர்களுக்கு உண்டு.
ஓ.
ஆகவே அதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. ஒன்று, இப்படிப்பட்ட நிகழ்வுகளில் நீங்கள் பிறகு அந்த சிற்றுண்டிகள் பரிமாறுகின்ற பொழுது மச்சம் மாமிசம் முட்டை கலந்த ப பரிமாறக்கூடாது.
ம். ப- பரிமாறக்கூடாது.
பல அரங்கேற்றங்களில் அது நடக்குது.
ஓ, அதுதானே ஒரு தவறான.
அது கவனமாக இருக்க வேண்டும். பல இடங்களில் வாசல்ல கும்பம் இருக்கும், முன்னால் நடராஜர் இருக்கும், சிற்றுண்டிக்குள்ள முட்டை போட்ட கேக்கோ அல்லது ஏதோ வந்துடும்.
ம்.
ஆனால் அதிலே மிகவும் ஆசாரமாக இருக்க வேண்டும். என்னுடைய பிள்ளைகள் கூட சில வழியில் போயிருக்கிறார்கள், தேவாரம் பாடியிருக்கிறார்கள், இசைக்கச்சேரி நடக்குது, முன்னால் எல்லாம் இருக்குது. ஆனால் அவனே வந்து கேட்டான், அப்பா பெப்பரோனி பிஸ்ஸா எல்லாம் வந்துச்சுது என்றான்.
ஓ, அங்கே. ம்.
ஆனால் இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
ம். ம்.
நன்றி.